நீங்கள் பெரிய ஹீரோ நான் ஒன்று என்ன பாம்பேலேருந்து மேக்கப் மேன கொண்டு வந்துடாதீங்க அங்கேருந்து காசு கொண்டு வந்துடுறது ஏன்னா வழக்கமாக என்ன ஆகுதுன்னா நான் ரோட்டில் போறவங்க கொண்டு வந்து நீங்கள் வந்து டெக்னீஷன் கொண்டு வந்துட்டா சினிமா வந்து மறுபடியும் ரோடுக்கு போய்டும் தேனப்பில் சரி பண்ணணும்னா எப்படியாவது நாங்கள் ரவிக்குமார் அன்னைக்கு கூப்பிட்டு போயிடுவோம் எப்படியாவது நீ வா ரவி நீ கொஞ்சம் வாப்பா நீ வந்தினா தேனப்ப கொஞ்சம் சுமாராக பேசுவான் இந்த நீ வா நான் இன்னொரு புண்டாட்டியே கழி இன்னொரு புண்டாட்டியே கழிச்சுன்னா வந்து நூறு புண்டாடி கட்டினாலும் உங்க பிரச்சனை முடியாது ஏன்னா நமக்கு நூறு பிரச்சனை வருது ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு பொண்டாட்டியை டைவைஸ் பண்ணிட்டே போனோம் ஆனால் வாழ்க்கை முழுமும் பொண்டாட்டி கட்டுறதே வேலையாக போய் ஆனால் நீங்கள் இன்றைக்கி உட்காந்துட்டு ப்ரொட்யூசர் கவுன்சில் உட்காந்துட்டு இல்லை ஒரு டைரக்டரோ ஒரு கேமராமேனோ நாளைக்கு ஆயிரம் பேர் ஜூனியர் வேணால் மறுநாள் காலையில் அஞ்சு மணிக்கு அவங்க வந்து நிறுத்த வைக்கிறாங்க அதுக்குண்டான மேல் சர்சியின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கம் தெரிவித்துக்கொள்கிறோம் இயக்குனர் ஏழுமலைக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் வார்த்தையில் தெரிவித்துக் கொடுக்கிறோம் புதிய இயக்குனர் தமிழ் திரைப்படத்துறைக்கு வந்திருக்காரு ஒரு புதிய முயற்சியாக வந்திருக்கார் அதை வழக்கமாக பார்க்குற படம் மாதிரி இல்லாமல் ஒரு மண் சார்ந்த ஒரு படமாகும் ஒரு இனிமையான ஒரு படமாகும் இந்த பாடல் காட்சிகளை பார்க்கும்போது பழைய சார் கொஞ்சம் பார்க்குற தோணுச்சு எனக்கு இந்த கண்ணன் சார் இப்போ ஏன்னா திரைப்படம் வேறு மாதிரியான ஒரு ஃபேண்டஸியான உலகத்தை நோக்கி போயிட்டுருக்கும்போது நம் மண் சார்ந்த மனம் சார்ந்த வேர் சார்ந்த திரைப்படங்களை கன்டென்ட்டாக கொண்டு வர்றதில் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கிற காலகட்டத்தில் மையங்கிற திரைப்படம் அது ஏழுமலை வந்து மிக அழகாக கொண்டு வந்திருக்கார் உண்மையாக வந்து இந்த இந்த கடிதத்தை கொடுக்கும்போது இது இன்விடேஷன் மாதிரி இதை கொடுக்கும்போது இதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க தமிழில் இருக்கிற எத்தனை காவியங்களை படிச்சு படிச்சிருக்காங்க குறைஞ்சபட்சம் இதை எழுதுறதுக்காவது படிச்சிருக்காங்க இல்லையா மையல் வந்து எங்கெங்கெல்லாம் வந்துருக்குன்னு படிச்சிருக்கும்போது ஒரு சாதாரண அழைப்புதழுக்கே அவர் வந்து இவ்வளோ சிரமம் எடுத்திருக்காருனா இந்த திரைப்படத்தை நிச்சயமாக மிக சிரமப்பட்டு மிக அழகாக எடுத்திருப்பார்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா ரெண்டு வகையான திரைப்படங்கள் உண்டு ஒன்று பணத்தால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம் இன்னொன்று அறிவால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம் இந்த திரைப்படம் அறிவால் மிக பிரம்மாண்டமாக எடுத்த திரைப்படமாக நான் பணம் ஒன்றும் பெரிய வேலை செய்யாது திரைப்படங்களில் அந்த பணத்தை எப்படி வந்து படமாக மாற்றுறதுங்கிற அறிவு எந்த இயக்குநருக்கு இருக்கோ அந்த இயக்குனர் அந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக கொண்டு இது முதல் பாராட்டணும்னா இதனுடைய இசையமைப்பாளர் புது அறிமுகமாக இருக்கிற சவுந்தரியோட மகன் வந்து அமேரிக்கு வந்து என்னுடைய வாழ்த்து தெரிவிக்கிறேன் பாடல் காட்சியில் அதாவது வந்து ரவிக்குமார் பேச சொல்லிட்டு இருந்தார் காதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது பாருங்கள் லைவ் சவுண்டு கேட்டே ரொம்ப நாள் இப்போ தான் ஒரு லைவ் சவுண்டோட ஒரு பாட்டாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்போது அவர் தாளாற்ற மாதிரியான ஒரு இனிமையான ஒரு பாடலாக இருந்தது ஆனால் ரீ ரெக்கார்டிங்கில் இளையராஜா சர்வர் மறத்திருக்கீங்க நீங்கள் அதை ரீ ரெக்கார்டிங் நீங்கள் பண்ணிக்கலாம் அது ட்ரெய்லரோட ரீ ரெக்கார்டிங் பிரம்மாண்டமாக இருந்தது உண்மையிலே ஒரு பயமுறுத்துற மாதிரி இருந்திருந்தால் ரீ ரெக்கார்டிங் அது ஃபண்டாஸ்ட்டுக்காக இருந்தது ஸோ நிச்சயமாக அமருக்கு வந்து சௌந்தரியனை தாண்டுவார் அமர் அப்பாவை தாண்டிய மகனாக மிக மிகப்பெரிய இசையமைப்பை வெற்றி அது மாதிரி அடுத்தது சொன்னால் ஹீரோயின் வந்து ரொம்ப அழகாக இயல்பாக நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ஒரு அழகாக பார்த்த உடனே ஈர்க்கிற மாதிரியான ஒரு அழகு இருக்குது நிச்சயமாக இந்த உங்களுக்கு வந்து நிச்சயம் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது நீங்கள் இப்போ எதிர்க்கிற மாதிரியே எங்களோட எண்ப அன்பாகவும் பணிவாகவும் இருக்கிறீங்க நீங்கள் பெரிய ஈரோடு நான் ஒன்று என்ன பாம்பேலேருந்து மேக்கப் என்ன கொண்டு வந்துடாதீங்க அங்கேருந்து காஸ்ட்யூம் கொண்டு வந்துடுறாங்க ஏன்னால் வழக்கமாக என்னாகுதுன்னா இவங்களை வந்து எங்கேயோ வந்து தமிழ்நாட்டிலையோ கேரளாவிலையோ கர்நாடகாவிலையோ ஆந்திராவிலையோ நாங்கள் தேடி கொண்டு வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு காஸ்டியூம் போட்டு படம் கொடுத்து நீங்கள் படம் வெற்றி அடைஞ்ச உடனே அடுத்த முறை என்ன பண்ணீங்கன்னா பாம்பேலேருந்து கூப்பிட்டு வந்துடுங்க உங்களை வளர்த்து விட்ட ஏனியை வந்து எல்லாருமே பெரும்பாலோர் நடிகை என்ன பண்ணுறாங்கன்னா பாம்பேலேருந்து வந்தால் இங்கிலீஷ் பேசுனா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க இப்போ எங்களை மறந்துடுறாங்க அது மாதிரி இல்லாமல் உங்களை வந்து சாதாரணமாக இருக்கிற ஒரு பெண்ணை இல்லை ஒரு ஆணை கொண்டு வந்து இந்த திரைத்துறையில் மிக பிரம்மாண்டமான உலகமே பார்த்து வேர்க்குற மாதிரி இல்லை வந்து சந்தோஷப்படுற மாதிரி இல்லை ரசிக்கிற மாதிரி நேசிக்கிற மாதிரி மாற்றக்கூடிய திறமைப்படுத்த டெக்னீஷியனாக உங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவர்களை எப்போதும் நீங்கள் வந்து நினைவில் கொள்ள வேண்டும் என்பது தான் உங்கள் வந்து நான் கொடுக்குற வேண்டுகோள் உங்கள் சிரிப்பு உண்மையான அழகாக இருக்குது நீங்கள் அதே போல் அழகாக இருக்குன்னா மனசாலும் அழகாக இருக்கணும் நீங்கள் அடுத்து வந்து நம்முடைய ஹீரோ வந்து காந்தாரா படம் ஹீரோ மாதிரி இருக்கார் காந்தாரா ரிஷப்ரேட்டி மாதிரி இருக்கார் இந்த படம் கூட அது மாதிரி தான் இருக்குது ஆக்ஷனில் எமோஷனில் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு அது மிகச்சிறந்த வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது படத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ரேம் பார்க்கும்போதே முதல் ஃப்ரேம் பார்க்கும்போதே எந்த ஃப்ரேம் வந்து ஆடியன்ஸை உள்ளே இருக்குதோ அந்த திரைப்படம் வெற்றி பெறும் அது மாதிரி வந்து ஓப்பனிங்கில் அந்த சாங்கோட ஃபஸ்ட்டு அந்த கனெக்டருக்கு வந்து வெளியே கொண்டு வர முயற்சியில் அழகாக வந்து கேமராமேன் வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணிக்காரு வந்து த கனெக்டர்லேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வர மாதிரி ஏழுமலையும் டிஓபியும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வருவீங்க இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கான எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்குது ஏன்னா இங்கே திரைப்படத்துறையில் சிறந்த டெக்னீஷியன் தான் சிறந்த திரைப்படம் உருவாக்க முடியும் அதனால் நான் வந்து பிறக்கும் போதே சிறந்த டெக்னீஷியனாக வர முடியாது சிறந்த டெக்னீஷியனுக்கு வ சிற திரைப்படத்தினாலே வாய்ப்பு கொடுக்கணும் ஆனால் ரோட்டில் போகிறவங்கலாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து டெக்னீஷியன் கொண்டு வந்துட்டால் சினிமா வந்து மறுபடியும் ரோடுக்கு போய்டும் அதுதான் வந்து இந்த நேரத்தில் தேனப்பன் இருக்கார் மேடையில் பழைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாரோட செக்ரெட்டரியாக இருந்திருக்காரு அவருக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன் அவங்க எவ்வளோ நைன்டி செவனில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அன்றைக்கி இரநூறு டைரக்டர் இருந்தே எவ்வளோ கஷ்டப்பட்டு இது மாதிரி உருவாக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு ஒரு ஒருத்தர் ஒரு டெக்னீஷியன் உருவாக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு அன்னைக்கு கூட வந்து இரநூறு டெக்னீஷியன் இருந்தாங்க டைரக்டர்ஸ் இருந்தாங்க பாரதிராஜாவிலேருந்து பாலச்சந்தர்லேருந்து மனிதத்துலேருந்து சங்கர்லேருந்து செல்லோமணிலேருந்து உதயகுமார்லேருந்து கே எஸ் ரவிக்குமார்லேருந்து மிக பிரம்மாண்டமான டைரக்டர் கூட இருந்தே அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வருஷமாச்சு ஏதோ கோவத்தில் வந்து இது அதாக கெடுக்கிறது ரொம்ப ஈஸி உருவாக்குறது தான் கஷ்டம் சிறப்பு செய்கிறது தான் கஷ்டம் ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் இருந்தால் அது கெட்டு போயிடும் அது மாதிரி கெட்ட எண்ணம் உள்ளவங்க நிர்வாகத்துக்கு வந்துட்டாங்கன்னா அது நிச்சயமாக வந்து அந்த அந்த நிர்வாகமே ஸ்தம்பித்து போயிடற மாதிரி தான் இருக்கும் அதனால் வந்து தேனப்ப இருக்கும்போது கூட நாங்கள் வந்து நூறு சண்டை போட்டிருக்கோம் ஒரு ஒரு முறை போகும்போது தேனப்பை இருந்தார்னா சண்டை தான் வரும் ஆனால் சண்டைங்கிறது வந்து தங்களுடைய சங்கத்தை சரியாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் தான் ஒரு ரெண்டு பேருக்குமே இருக்கும் அது செலவணிக்காக இருக்கட்டும் இல்லை தேனப்பனாக இருக்கட்டும் தேனப்பனை சரி பண்ணணும்னா எப்படியாவது நாங்கள் ரவிக்குமார் அன்னைக்கு கூட்டு போய்ட்டுவோம் எப்படியாவது ரவி நீ கொஞ்சம் வாப்பா நீ வந்தினா தேனப்போ கொஞ்சம் சுமாராக பேசுவான் இந்த இதெல்லாம் நீ வா அப்படின்னு கூப்பிட்டு அப்போது ஒரு ந யார் எப்படி போனால் எப்படி இருக்குங்கிற நட்பு இருக்கு இல்லையா அந்த நட்பின் அடிப்படையில் நாங்கள் வந்து வேலை செய்யும்போது இண்டஸ்ட்ரியல் நல்லா இருந்தது சங்கங்கள் நல்லா இருந்தது அந்த புரிதல் இல்லாமல் யார் கூட சண்டை போடுறோம் என்ன சண்டைனே தெரியாமல் இருக்கும்போது இப்போ நீங்கள் நிர்வாகிகளாக இருக்க தயாரிப்பெலாம் இருக்க நீங்கள்லாம் நீங்களாம் அது சொல்லுறேன்னா இப்போ என்ன நடக்கும்னா நாங்கள் வேணுமா வேணாமாங்கிற கேள்வி வந்துடும் அதுதான் அடுத்த கேள்வின்னா இது வரைக்கும் அமைதி என்பது வந்து ஒரு கட்ட வரைக்கும் தான் அமைதி என்பது ஒரு கட்ட வரைக்கும் தான் அடுத்த கட்டம் அடுத்த ஒரு ஸ்டேஜ்க்கு போகக்கூடாது பழைய நிலையில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதால வந்து எல்லாரையும் உங்களுக்கு தெரியும் தொழிலாளர்களை கட்டுப்படுத்தி ஒரு அணிக்கில் வைக்கிறது எவ்வளோ சிரமங்கிறது ஒரு தெரியும் அவங்கள வந்து தூண்டி விடுறது ரொம்ப ஈஸி நாளைக்கு நீங்கள் இன்றைக்கி சேர்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேருக்கு நாளைக்கு பேர் சொல்லணும் அன்றைக்கி இருந்தார் நினைக்கிறேன் மூணாயிரம் பேருக்கு வந்து ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நம்ம வந்து ரோட்டில் நிற்க வச்சு ஒரு வருஷமாக சிரமப்பட்டு ஒரு ஒரு சங்கமாக ஏறி அவங்கள ஒரு ஒரு சங்கத்துக்கு வந்து இணைச்சி விட்டோம் அந்த மா அந்த இது மறுபடியும் நடக்கும்னு வந்து இருக்கும்னு நினைக்கக்கூடாது அதனால் வந்து இந்த பிளவுன்னு ஒன்று வந்துடுச்சுன்னா முன்னாடி ஏற்பட்ட பிளவு என்பது வேறு இப்போது இருக்கிற பிளவு என்பது வேறு ஏன்னா இன்றைக்கி வந்து டெக்னீஷியன்ஸ் வந்து டெக்னிக்கல் வளர வளர ஆட்குறைப்பு வந்து ஆட் குறைப்புன்னு சொல்ல முடியாது முன்னாடி பத்து பேர் செஞ்ச வேலையை இன்றைக்கி ஒரே ஒருத்தர் செய்ய முடியும் முன்னாடி வந்து ஷூட் பண்ணால் ஷூட் பண்ணி நெகட்டிவ் ப்ராசஸ் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு எடிட்ரு வந்து எடிட் பண்ணால் தான் டேரக்டர் வந்து அதை காட்சியை பார்க்க முடியும் ஆனால் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டர் எடிட் பண்ணும்போதே அது என்ன சின்னுங்கிறது அங்கேயே உட்காந்து எடிட் பண்ணுறோம் ஃபைட் மாஸ்டர் எடுக்கிறார் ஃபைட் எடுக்கும்போது அங்கேயே உட்காந்து எடிட் பண்ணி அங்கேயே இந்த ஷார்ட் இருக்கா வேணுமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஒர்க் பண்ண வேண்டிய வேலை ஒரே நிமிடத்தில் முடிஞ்சிடுது அப்போது அதுக்கேற்ற மாதிரி டெக்னீஷியன்ஸ் குறையிற வாய்ப்பு வரும் அப்போ இருபத்தையாயிரம் பேர் வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி பத்தாயிரம் பேர் தான் வேலை செய்யக்கூடிய நிலைமை இருக்கும்போது இன்னொரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஏதோ ஒரு சண்டையில் கொண்டு வந்து நீங்கள் வெளில விட்டுட்டிங்கன்னா இந்த பிரிவு என்பது மிகப்பெரிய வடுவை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குங்கிறத தயவுசெய்து மேடையில் இருக்க தேனப்பனுக்கு சொல்கிறேன் அதுபோல் வந்து நம்ம நண்பர் தனஞ்சயன் இருக்கார் அவங்களாம் வந்து எல்லா சங்கத்திலையும் தொடர்பு உள்ளவங்க ஒரு சங்கத்தில் வந்து பொருளாளர் இருந்தால் கூட எல்லா சங்கம் தொடர்பு இருக்குது இதனுடைய சீரியஸ்னஸ் ஏற்கனவே நான் எங்களுடைய மேதின விழாவில் பேசும்போது நடிகர் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தேன் அதாவது வந்து ஒரு குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வரும்போது அண்ணன் தம்பிக்குள்ளே மாமன் வச்சவங்கள பிரச்சனை வரும்போது அந்த குடும்பத்தில் அடுத்தவங்க யார் இருக்காங்களோ பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்க சமாதானம் பண்ணி வைக்க வருது அவங்களோட கடமை அது நம்ம ஒரு சாவு நடந்தால் கூட பங்காளிகள் இல்லாமல் சம்மந்தி சாப்பாடு ஒன்று போடுவோம் ஏன்னா சம்மந்திங்கிறவங்க அடுத்த ரத்தம் அவங்க வந்து அந்த சாவில் பாதிக்கப்பட்டவங்க வந்து கவலையில் இருக்கும்போது அடுத்தவங்க சாப்பிடாமல் அன்றைக்கி வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்போது சம்மந்தி சாப்பாடுங்கிறது அந்த குடும்பத்தில் சாவில் இருக்கும்போது தான் வந்து அந்த நிற்கணுங்கிற ஒரு உறவுத்தன்மை ஏற்படுத்துறது தான் அந்த சம்மந்தி சாப்பாடு அது மாதிரி இன்றைக்கி வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் இல்லை ஃபெஃப்சியில் இல்லை நடிகர் சங்கத்தில் இல்லை எக்ஸிபிட்டார் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள் இருக்குது பல்வேறு அமைப்புகளில் பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படுவது சகஜம் அந்த முரண்பாடுகளை வந்து சரி செய்யணும்னு நினச்சின்னா ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவிக்கும் தகராறு வருதுன்னு நினச்சிங்கன்னா அதை சரி செஞ்சால் தான் வந்து நல்லா இருக்குமே தவிர நான் இன்னொரு பொண்டாட்டியே கழிவுறேன் இன்னொரு பொண்டாட்டியே கழகிட்டனா வந்து நூறு பொண்டாடி கட்டினாலும் உங்கள் பிரச்சனை முடியாது ஏன்னா நமக்கு நூறு பிரச்சனை வருது ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு பொண்டாட்டியை டைவஸ் பண்ணிட்டே போனோம்னா நான் வாழ்க்கை முழுதும் பொண்டாட்டி கட்டுறதே வேலையாக போய்டு அது மாதிரி சங்கங்கள் கூட ஒரு ஒரு சங்கத்துக்கும் இங்கே பிரச்சனை வரும்போது இன்னொரு சங்கத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நூறு சங்கங்கள் இருக்கும் அமைப்பு சாரா தொழிலாளர் கூட ஒர்க் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது என் வீட்லேயே ஒரு சின்ன ஒரு வேலை ஒரு கேட் ஒன்று போட்டோம் கேட்டு போட்டு அதனோடய வீல் வந்து ஒர்க் பண்ணல கேட்டு போட்டவங்ககிட்ட மூணு மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கும் அந்த தொழிலாளியை மறுபடியும் பொண்ணு சேர்க்குறதுக்கு மூணு மாதம் நடந்துகிட்டு இருக்கும் ஆனால் நீங்கள் இன்றைக்கி உட்காந்துட்டு ப்ரொடியூசர் கவுன்சிலில் உட்காந்துட்டு இல்லை ஒரு டைரக்டரோ ஒரு கேமராமேனோ நாளைக்கு ஆயிரம் பேர் ஜூனியர் டிஸ்ட்னா மறுநாள் காலை அஞ்சு மணிக்கு அவங்க வந்து நிறுத்தி வைக்கிறாங்க அதுக்குண்டான மேனேஜர் அங்கே வேலை செய்கிறாங்க அதுக்குண்டான அமைப்பு அங்கே வேலை செய்யுது லைட் மேன் கேமராமேன் வந்து எனக்கு நூறு லைட் வேணும்னா அந்த நூறு லைட் மறுநாள் காலையில் அது பாம்பேயில் இருந்தாலும் கேரளாவில் இருந்தாலும் ஆந்திராவில் இருந்தாலும் அந்த லைட் வந்து மறுநாள் இறங்குது இதெல்லாம் ஒரு அமைப்பாக இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் இதை விட்டுட்டு அமைப்பு இரு போகும்போது இந்த இண்டஸ்ட்ரியை கெடுக்கிற ஒரு நிலைவு வரும் அந்த இந்த கப்பலில் பயணம் செய்கிற ஒரு பயணியாக மட்டும் இல்லை இந்த ப கப்பலை நிர்வாகம் பண்ண ஒரு இயக்கு நிர்வாகியாகவும் தேனப்போ இருக்கார் தனஞ்சயன் இருக்கார் சம்பந்தப்பட்டவங்க இருக்காங்க பத்திரிகைகள் மூலமாக ஊடகம் மூலமாக சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன் இது வந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி அடுத்து எப்படி ஒன்றாலும் அது திசை திரும்பலாம் அதனால் வந்து ஒரு சுகமான நிலையை ஏற்படுத்த சம்மந்தப்பட்ட ஒரு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறி மையல் படத்தை வாழ்த்த வந்தோம் இந்த பிரச்சனை இந்த தயவுசு நினைக்காதீங்க இது திரைப்படத்தோட பிரச்சனை திரைப்படத்துறையோட பிரச்சனை இந்த திரைப்படத்தில் உங்கள் திரைப்படமும் இருக்குது நீங்களும் நாளைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஏன்னா இந்த தயாரிப்பாளர் நிச்சயமாக இன்னும் ஒரு பத்து பதின இந்த படங்களை பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் இருக்குது ஏன்னா இதனுடைய வெற்றி வந்து தயாரிப்பாளரோட வேலையே என்னென்னா மிகச்சிறந்த டெக்னீஷியன்களை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து ஒரு மேடையில் உட்கார வச்சிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அந்த திரைப்படத்தை அந்த டெக்னீஷியனுக்கு மிகச்சிறந்த திரைப்படமாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்க அந்த மாதிரி இந்த தயாரிப்பாளர் எங்கெங்கேயோ தேடி இன்னைக்கு ஏழுமலை வரும்போது நான் புலன் விசாரணை வரும்போது மேடை ஏறும்போது அஸ்டன் கூட யாரும் கை தட்டில ஆனால் ஏழுமலை மேடை ஏறும்போது நிறைய பேர் கை தட்டினாங்க இப்போ நிறைய பேரோட வந்திருக்கார் ஏழுமலை வந்து இந்த கைதுக்கு ஸ்டேஜுக்கு வரும்போது வரும்போதே வந்து ஃபேன்ஸோடு வந்திருக்காரு நிச்சயமாக இந்த திரைப்படத்துக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது இந்த திரைப்படத்தை உருவாக்கிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்